அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் கனிஷ்மா ஸ்ரீ. நான் 5-ஆம் வகுப்பு படிக்கிறேன். மரத்தை நாமும் வெட்டியே வான் தரும் மழையை தடுத்து விட்டோம். காட்டை நாமும் அழித்திடவே இந்த பூமி சூடாகி போனதை நெகிழ் மண்ணில் புதைத்திடவே நாமும் மண்ணை வளமற்றதாக்கி விட்டோம். இருபுனலும் வாய்ந்த மலையும் மறுபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. இக்குறளில் வள்ளுவர். ஆறு, கடல், மழைநீர் வளமான நீண்ட மலைத்தொடர் கொண்ட சுற்றுப்புற சூழலான பல காரணங்களால் மாசடைந்து வருகிறது. சுற்றுச்சூழல் என்பது ஆறுகள், காடுகள், மலைகள், கடல் போன்ற இயற்கை பரப்புகளை குறிக்கும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழியாகும். வெட்டப்பட்ட மரங்களை வெப்பமானது புவி பரம்புது. துளி மழை நினைக்கவில்லை, துயருண்டு விளைக்கவில்லை. அணுவை பிளந்தோம், அழிவை தேடினோம், இயற்கையை எதிர்த்தோம், மின்னல் கண்டோம், மரத்தை வெட்டினோம், மழையை தடுத்தோம், மண்ணை வளமற்றதாக்கி விட்டோம். காற்று மாசால் மூச்சு முட்டியது, எல்லாம் கெட்டிட தோன்றும் தோன்றியது. நோயற்ற வாழ்வே அதன் ஆதாரம், அதுவே நம் சுகாதாரம். ஆரோக்கியமாய் நாம் வாழ அழிக்காமல் இருப்போம் மரங்களை. வீடும் நாடும் நமது இரு கண்கள். வீடானாலும் சரி, நாடானாலும் சரி, சுத்தமாக வைத்திருப்பது நம் கடமை. அதுவே நம் முன்னோர்கள் கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசையில் கட்டு என்று கூறுகிறார். இன்பமாய் வாழ இடமளித்து, உயிர் வாழ தூய காற்றை தந்து, ஒப்பில்லா குடிநீரை தந்து நம்மையெல்லாம் வாழ வைத்து கொண்டிருக்கிறார் நம் இயற்கை அன்னை. நம் இயற்கை அன்னை அளித்துள்ள நிலம், நீர், காற்று ஆகியவற்றை தொகுப்பே சுற்றுச்சூழல். நன்றி.